ஒன்றுமே இல்லாத ஏழை பையன், அவங்க வந்து வசதியான பொண்ணை கல்யாணம் பண்ணி நாடக காதல்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணிட்டு வந்து ஓடி போயிடுறாங்க. நாடக காதல் நம்ம பார்த்தா இந்த பையன் ஐடி ஊழியர், மாதம் 2.5 லட்சம் சம்பளம் வாங்குறான். இந்த பொண்ணை விட இவன் வசதி, ஆனால் இவன் தலித் இளைஞர். அப்போ இதில் என்ன தடுக்குது? அந்த தலித்துங்கிற ஒரு வார்த்தை அந்த அந்த சாதி தலைவர்னு சொல்கிறான்ல, உதாரணத்துக்கு நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன், முத்துராமலிங்க தேவர் இருக்காரு. அந்த அவர் சொன்னார்ல, உன்னோட சாதி தலைவர் முத்துராமலிங்க தேவர் அப்படின்னா அவர் சொன்னார்ல, யாரையும் மேலையும் பார்க்காத கீழேயும் பார்க்காத எல்லாரும் சமன்னு சொன்னார்ல. தமிழ் தேசிய அதிகாரத்துக்கு வரல, அதிகாரத்துல தானே எல்லாமே மாற்ற முடியுது. தமிழ் தேசியம் கருத்தை தான் முன்வைக்குது, அந்த கருத்தை செயல்படுத்துறதுக்கான ஆட்சி அதிகாரம் இன்னும் அவர்கிட்ட வரல. ஏன் அந்த சமூகத்துல பொண்ணு இல்லையா, அந்த சமூகத்துல போய் ஏன் காதல் பண்றான் அந்த மாதிரி கேட்கிறாரு. அப்ப நீ அந்த சமூகத்துல காதல் பண்ணா உன்னை வெட்டுவண்டா. சாதிய தலைவர்கள் தான் இதற்கு மிக முக்கிய காரணம். இப்ப இவர் ஒரு சமூகத்துல இருந்து பேசுறாரு, அப்ப இவர் சமூகத்துல இருக்கிற இளைஞர்கள் என்ன நினைப்பான்? அப்ப நம்ம சமூகத்துல ஒரு பொண்ணை வேற நம்மளை விட கீழே அவன் லவ் பண்ணானா காதல் பண்ணானா அவனை நம்ம வெட்டணும்டாங்கிறது அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா மைண்ட்ல தோணுமா தோணாதா? அப்ப இதுக்கு யார் முதல் A1 accused யாரு? பெருமையா என் சாதிக்காக நான் வெட்டிட்டேன், என் சாதி வந்து பெருமை நினைச்சிரு கௌரவமாக வந்துடும் நினைச்சேன். அடுத்து இன்னும் ஒரு 10 வருஷம் ஆயுள் தண்டனை அவனுக்கு போட்டான்னா உள்ளதான் கிடப்பான். அந்த சமூக பெருமை அடையிறத கூட அவனால் கேட்க முடியாது. அவன் வாழ்க்கை போச்சு. அவன் ஒரு கீழ் சாதி பசங்கள்லாம் படிக்கலை, பொருளாதாரம் இல்லை, இதனால இவங்கெல்லாம் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, வேற சாதியில் சமூகம் மாட்டாங்க. அதெல்லாம் இவங்களை ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்றுக்கிட்டு மேலே ஏறி வர்றாங்க. வந்துட்டு இந்த ஒரு ஐடி எம்ப்ளாயி சக மனுஷன் ஐடி எம்ப்ளாயியில் போனோம்னா எந்தெந்த ஜாதிக்காரனும் இருப்பான், என்னென்ன நாட்டுக்காரனும் இருப்பான், ஸ்டூடெண்ட் வேலை பார்ப்பான், அவன்கிட்ட கூட அந்த ஈகோ இல்லை. ஆனால் இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே பக்கத்து ஊரில் இது இருக்குது. அப்போ இதுக்கு மேலே அவன் என்னதான் பண்ணணும்? எவ்வளோ தூரத்துக்கு போனாலும் பார்க்குற நேசிக்கிற ஒரு பொண்ணை காதல் பண்ணி கல்யாணம் பண்ண முடியலைன்னா இந்த ஜாதியில் எல்லாரும் இது
சொல்லுங்க, ஜாதி ஒழிப்பு மாநாடு. நீங்க ஜாதி ஒழிப்பு மாநாடு போட்டது ஒண்ணு சொல்லுங்க.
ஒரு காலத்துல நான் மட்டும்தான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த ஒரு சமூகத்துல நானும் ஆண்ட பரம்பரை தாங்கிற ஒரு வரலாறு எங்கிட்ட இருந்து வந்துச்சு. அப்ப நீ ஒரு காலத்துல ஆண்ட பரம்பரை தான், நீ ஒரு ஆண்ட பரம்பரை எல்லாருமே ஆண்ட பரம்பரை தான்டா, யாரும் உனக்கு கீழே இல்லைங்கிறத தமிழ் தேசியம் தானே பேசுச்சு.
ஆண்ட பரம்பரைங்கிறத வந்து பேசணுமா, இல்ல நம்மளாம் மனுஷங்கடா, நம்மளாம் ஈக்குவலா இருக்கணுன்றதை பேசணுமா?
பெண்ணை காதலிச்சனால அந்த அந்த சமூகத்தில் இருக்க அந்த பெண்ணோட அண்ணன் வந்து சாதியை, என் சாதியில் எப்படி எங்கள் அக்காவை எப்படி நீ லவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவன் மனசுக்குள்ளே இருந்த அந்த நஞ்சு மூலியமாக அந்த பையனை வந்து வெட்டிட்டாரு. அந்த பையன் படுகொலை செய்யப்பட்டான். இது வந்து நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இது வந்து நமக்கு இதுதான் முதல் தடவையான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. இதுக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி இளவரசன் கொலையாக இருக்கட்டும், கோகுல்ராஜ் கொலையாக இருக்கட்டும், இதெல்லாம் அடிக்கடி நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்மளும் இப்படி பேசிகிட்டே தான் இருக்கோம். இதை தவிர்க்கிறதுக்கு நம்மளோட அரசாங்கம் தான் ஒரு கடுமையான ஒரு சட்டத்தை போடணும். பொருளாதாரத்தின் அடிப்படையில் தான் பேசுனாங்க. இவன் ஒன்றுமே இல்லாத ஏழை பையன், அவங்க வந்து வசதியான பொண்ணை கல்யாணம் பண்ணி நாடகாதான்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணிட்டு வந்து ஓடி போயிடுறாங்க. பணத்துக்காக பொருளுக்காக பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. இது ஒரு விதத்தில் நீங்கள் நாடக காதல் நம்ம பார்த்தா, இவங்க சொல்கிற மாதிரி நம்ம பார்த்தா இதில் என்ன இருக்குது? இந்த இதில் என்ன இருக்குது? இந்த பையன் ஐடி ஊழியர், மாதம் 2.5 லட்சம் சம்பளம் வாங்குறான். சரியா? இவன் அந்த பொண்ணை இந்த பொண்ணை விட இவன் வசதி, ஆனால் இவன் தலித் இளைஞர். அப்போ இதில் என்ன தடுக்குது? அந்த தலித்துங்கிற ஒரு வார்த்தை தானே, அவன் சாதி, அந்த அவன் கீழ் சாதிங்கிற ஒரு வார்த்தை தானே தடுக்குது. அப்போ இங்கே பொருளாதாரத்தின் அடிப்படையில் நம்ம எவ்வளோதான் மேம்பட்டாலும் இந்த சாதிங்கிறது வந்து நான் அவனை கொல்லுவேன்டா, நான் எவ்வளோ கீழ்த்தனமாக இருந்தாலும் நீ என்னை விட பொருளாதாரம், ஆனால் நான் மேல் ஜாதி தான், நீ நான் எவ்வளோ கீழே இருந்தாலும் நீ என்னை விட எவ்வளோ மேலே இருந்தாலும் நான் உன்னை கொல்லுவேன் அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய ஒரு வன்மம் எங்கேருந்து உருவாச்சு? அந்த சாதிய பெருமை தானே. அந்த சாதிய பெருமைக்கு வந்து உண்மையான சாதிய பெருமைங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை கொல்லுவானா? அந்த உண்மையான சாதிய பெருமையை எந்த ஒரு சாதிய தலைவருமே அரசியல் தலைவருமே இந்த மக்களுக்கு புரிதல் ஏற்படுத்தலை. வரலாறு படிச்சானா அவன் பண்ணுவானா? வரலாறுல என்ன இருக்கு? அந்த அந்த சாதி தலைவர்னு சொல்றான்ல, உதாரணத்துக்கு நான் வெளிப்படையாகவே சொல்றேன், முத்துராமலிங்க தேவர் இருக்காரு, அந்த சமூகம் இருக்கு, அவர் வந்து ஒரு சாதிய தலைவராக இங்கே பார்க்கப்படுறாரு இந்த தமிழ் சமூகத்தில். அவர் என்ன சொல்லியிருக்காரு?
அந்த சமூகம் அப்படி இருக்கிறதுனால மற்றவங்க அப்படி புரிஞ்சுக்கிறாங்க.
அதான் அந்த சாதி தலைவர் அப்படி இருக்கா, சாதி தலைவர் இவங்க வணங்குறாங்க, நம்மளும் மற்ற எல்லா சாதியுமே வணங்குறாங்க. ஆனால் அவர் நோக்கம் என்ன? எவனையுமே நம்ம தாழ்ந்து பார்க்கக்கூடாது, எவனுமே நமக்கு மேலேயும் இல்லை கீழேயும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அந்த அந்த ஃபார்மெட்டை அந்த அந்த முத்துராமலிங்க தேவரை வந்து ஃபாலோ பண்ற அந்த இளைஞர்கள் பார்க்குறாங்களா? அப்படி பார்த்துருந்தா இந்த கொலை இன்னைக்கு நடந்திருக்குமா? அவர் சொன்னார்ல, உன்னோட சாதி தலைவர் முத்துராமலிங்க தேவர் அப்படின்னா அவர் சொன்னார்ல, யாரையும் மேலையும் பார்க்காத கீழேயும் பார்க்காத எல்லாரும் சமம்னு சொன்னார்ல. நீ ஏன் சமமா பார்த்துருந்தீங்கன்னா இந்த கொலை நடந்திருக்குமா? அதே சாதி பெருமையில தான் நீ போய் வெட்டின, நடந்திருக்குமா? நடக்காதனால தான் இன்னைக்கு அவன் உன்னை விட கீழ் சாதி எவ்வளோ பொருளாதாரத்தில் மேம்பட்டவனா இருந்தாலும் கோடீஸ்வரனா இருந்தாலும் உன்னை சாதி அவன் தடுத்து அவனை வெட்டினில. அப்ப நீ முத்துராமலிங்க தேவரை நீ அவமதிக்கிறியா இல்லையா?
இந்த மாதிரியான ஒரு போக்கு இருக்கு அப்படின்றப்போ இந்த பழம்பெருமை அப்படிங்கிறத வந்து அவங்க ஒரு மாடியூல செட் பண்றாங்க.
செட் பண்றாங்க.
திருப்பி நான் பட்டியலேருந்து வெளில போனோம், நாங்களும் மன்னர் வம்சம் தாங்க, இவங்க ஒரு மாடியூல் செட் பண்றாங்க. அப்போ இங்க பிரச்சனை எங்க இருக்குன்னா, ஏற்கனவே ஒரு மாடியூல் செட் பண்ணாங்களே அவங்க கிட்ட தான் இருக்கு இல்லையா?
அதான் அந்த திராவிடம்.
இவங்க வந்து ஒரு
அந்த மாடல் செட் பண்ணது யார்? 60 வருஷமா ஆட்சியில் இருக்க திராவிடம். அந்த திராவிடம் என்ன பண்ணுது? மாடல் செட் பண்ணுது, இப்போ மாடல் செட் பண்ணுது. அப்படி நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா திராவிடம் எல்லாத்தையும் சரிசமமாக பார்க்குறாங்க, ஜாதியை ஒழிக்கணும்னு பேசுறாங்கல்ல, சமூக நீதினு பேசுறாங்கல்ல, இன்னும் யாரோ குறைந்தபட்சமாக அது ஒளிஞ்சிருக்கணுமே. எங்க ஒளிஞ்சிருக்கு? இன்ன வரைக்கும் நீங்க சாதியின் அடிப்படையில் தானே சீட்டு கொடுக்குறீங்க, ஜாதியின் அடிப்படையினால பள்ளி கல்லூரியில் சேர்க்குறீங்க.
தமிழ் தேசியமெல்லாம் வந்து ஒரு 20 வருஷமா பேசிருக்கீங்க, அதுவும் ஒன்றும் முடியலையே.
அதிகாரத்துல வரலையே, தமிழ் தேசிய அதிகாரத்துக்கு வரலையே. அதிகாரத்துல தானே எல்லாமே மாற்ற முடியுது. அதிகாரம் மிக வலிமையானதுன்னு அம்பேத்கர் சொன்னது எதனால சொன்னாரு? அதிகாரத்தின் மூலியமா எல்லாத்தையும் மாற்ற முடியும்னு சொன்னார்ல. அந்த அதிகாரம் தமிழ் தேசியம் இது வரைக்கும் வரலையே. தமிழ் தேசியம் கருத்தை தான் முன்வைக்குது. அந்த கருத்தை செயல்படுத்துறதுக்கான ஆட்சி அதிகாரம் இன்னும் அவர்கிட்ட வரல. அந்த தமிழ் தேசியம் பேசுற யார்கிட்டயுமே வரல. வந்தா கண்டிப்பா அதுக்கான மாற்றம் இருக்கும். அதுதான் என்னோட கருத்து. திராவிடம்ங்கிறது வந்து சாதி ஒழிப்பு பேசல, சமூக நீதி பேசல, பேசுறாங்க சரியா? அதை பிரித்தாள்றதுக்காக என்னென்ன வழிகள் இருக்கோ பேசுறாங்க, வேற எதுவுமே பண்ணல திராவிடம்.
இங்க சிலர் வந்து இப்போ சமீபமா இந்த இஷ்யூல கூட சிலர் ரொம்ப தைரியமா வந்து பேட்டி அளிக்கிறாங்க. எந்த மாதிரினா, அந்த பையன் வந்து இந்த பெண்ணை வந்து பின்னாடி சுத்தாத, காதல் பண்ணாதன்னு அவங்க வார்னிங் கொடுத்ததாகவும், அந்த வார்னிங்கை அவர் கேட்டிருந்தாருன்னா அவர் இப்போ உயிரோடு இருந்திருப்பாரு, அது அவருடைய தப்புங்கிற மாதிரி சிலர் பேசுறாங்க.
கண்டிப்பா. ஏன் காதல் பண்ணான் அப்படி? இது வந்து இது ஒட்டுமொத்த சமூகத்துக்குமே மிரட்டல் விடுற மாதிரி நான் பார்க்குறேன். இப்போ அவர் பேசுகிறார்ல, வெளிப்படையாக சொன்னோம்னா ஹரிநாடாருங்கிற ஒருத்தர் ரீசெண்டாக ஒரு பேட்டி பார்த்தேன். வெளிப்படையாக சொல்கிறாரு, இவன் ஏன் அந்த சமூகத்தில் பொண்ணு இல்லையா, அந்த சமூகத்தில் போய் ஏன் காதல் பண்ணுறான் அந்த மாதிரி கேட்குறாரு. அப்போ நீ அந்த சமூகத்தில் காதல் பண்ணால் உன்னை வெட்டுவண்டா அப்படிங்கிறதான் சொல்றாரு. இதைத்தான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், சாதிய தலைவர்கள் தான் இதற்கு மிக முக்கிய காரணம்னு. இப்போ இவர் ஒரு சமூகத்திலேருந்து பேசுறாரு. அப்போ இவர் சமூகத்தில் இருக்கிற இளைஞர்கள் என்ன நினைப்பான், அப்போ நம்ம சமூகத்தில் ஒரு பொண்ணை வேறு நம்மளை விட கீழே அவன் லவ் பண்ணானா காதல் பண்ணானா அவனை நம்ம வெட்டணும்டாங்கிறது அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் தோணுமா தோணாதா? அப்போ இதுக்கு யார் முதல் A1 accused யார்? இந்த சாதிய தலைவர்கள் தான் A1 accused. அந்த பெற்றோர் கிடையாது. பெற்றோருக்கு இவங்கெல்லாம் தூண்டுறாங்க, அரசியல் பண்ணுறாங்க, சரியா? இந்த மாதிரி பேசுறவங்களாம் சமூக சீர்கேடு, இவங்கெல்லாம் சமூகத்தில் வாழ தகுதியே இல்லை. இந்த ஹரிநாடாருங்கிறவர் சமூகத்தில் வாழ தகுதியே இல்லாத ஒருத்தர், சரியா? அவர் வெளிப்படையாக சொல்றாரு, பேர் போட்டிருக்காருல, வெளிப்படையாக ஒரு சாதிய தலைவர் தான் பேசுறாரு. இந்த சமூகத்தை அவர் பேசுறாரு. ஏன் நான் என்ன கேட்குறேன், மனித உயிர் தான், ஒரு ஆணு பெண்ணு தான். அவர் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே ஒரு ஆணுக்கு மேலேயோ பெண்ணுக்கு மேலேயோ காதல் வர்றதுங்கிறது இயல்பு. அப்போ ஒரு சமூகத்தின் அடிப்படையிலே நீ அந்த இயல்பை வந்து நீ தடுக்கிற அப்படின்னா, இயற்கை முரணான விஷயத்தை செய்யறேன்னா காதல்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன இருக்கு? சாதி எங்க இருக்கு? ஏன் இந்த சமூகத்தில் உள்ள கல்யாணம் பண்றது எதுக்கு? காதல் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க, அடுத்தடுத்த ஒரு தலைமுறையை உருவாக்குவாங்க, அந்த ஃபார்முலால போயிட்டே இருப்பாங்க. நான் அந்த ஹரிநாடார் இருக்கார்ல, அவர்கிட்ட நான் என்ன கேள்வி கேட்குறேன், ஹரிநாடார் இவங்கெல்லாம் கேள்வி கேட்குறேன், இந்த மாதிரி இயற்கைக்கு மாறான விஷயத்த நீங்கள் சொல்றீங்களே, ஜாதியை வச்சு அந்த இயற்கையை தடுக்கிறீங்கல்ல, வேற ஒரு சமூகம் வேற ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணுறான்னு சொல்றாங்களே, ஏன் இவன் லவ் பண்ணி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி அந்த திருமணம் பண்ணி அவனுக்கு குழந்தை பிறக்காதா? அடுத்த சந்ததி உருவாகாதா? அந்தந்த சாதியில கல்யாணம் பண்ணால் மட்டும்தான் அவனுக்கு குழந்தை பிறக்குமா, சந்ததி பிறக்குமா? இந்த இதுல குழந்தை பிறக்கிறது அவன் சந்ததியை உருவாக்குறதுக்கு, அவன் ஒரு வாழ்வியல் நடத்துறதுக்கு இந்த சாதி எந்த விதத்துல அவனுக்கு உதவுச்சு? சாதி எந்த விதத்துல அவனுக்கு உதவுது? அவன் படித்த குழந்தை பிறந்து அந்த பள்ளிக்கூடத்தில் அவன் அதுவுமே நீங்கள் கேட்கறனால தான் அந்த சர்டிஃபிகேட்ல அந்த ஜாதியை போடுறான்ல, அது யாருனால? இந்த அரசாங்கம் கேட்கறனால தானே போடுறான். குழந்தை பிறந்து அவன் சமூகத்தை வளர்ந்து அவன் தலைமுறையை வளர்த்துட்டு போகிறான். இதுல சாதி எந்த இடத்துல உதவுது? அவன் தண்ணீரற்று படித்தான், அவனோட பொருளாதார சூழல் அவங்க அப்பா அம்மா பேக்கிறனால படித்தான், ஐடி ஊழியர் வேலைக்கு போனான், 2 லட்சம் சம்பளம் வாங்குறான். இதை தாண்டி ஒரு குடும்பம் நடத்த தேவையான தகுதி என்ன? 5000 ரூபாய் மாத சம்பளம் வாங்குறவனுக்கு குடும்பம் நடத்துறான், சரியா? சந்தோஷமா வாழ்றான், காதல் பண்ணி வாழ்றான், சரியா? உங்களுக்கு இதுல எங்க தடுக்குது? அப்ப நீங்க எவ்வளவு மேல போனாலும் இந்த சமூகத்தை வந்து நீங்க ஒடுக்க தான் செய்வீங்க அப்படின்னா இதைத்தான் கேட்குறோம். இந்த எல்லா சமூகத்துக்குமே கேட்குறேன்.
இல்ல இல்ல இப்போ இது இவங்க வந்து இந்த சமுதாய இந்த அவங்களுடைய சொந்த சமுதாயத்துக்கே துரோகம் பண்ற மாதிரி தானே. ஏன்னா இப்போ அந்த மாதிரி வெட்டிட்டு போனோம்னா என்ன ஆகும்? அவன் வாழ்க்கை அவ்வளவுதானே. சமூகத்தை வந்து அவன் வாழ்க்கைய இழந்து
அவன் நினைச்சிருப்பான், நான் பெருமையா என் சாதிக்காக நான் வெட்டிட்டேன், என் சாதி வந்து பெருமையா நினைச்சிரு, கௌரவமா வந்துடும் நினைச்சான். அடுத்து இன்னும் ஒரு 10 வருஷம் ஆயுள் தண்டனை அவனுக்கு போட்டான்னா உள்ளதான் கிடப்பான். அந்த சமூக பெருமை அடையிறத கூட அவனால் கேட்க முடியாது. அவன் வாழ்க்கை போச்சு. 21 வயசுல அவன் லைஃபே போச்சு. என்னதான் அவன் பணக்காரனா இருந்தாலும் என்ன இருக்காலும் தண்டனை வந்துச்சுன்னா அவன் லைஃபே போயிடுச்சு. அப்ப யாருக்காக, எந்த சமூகத்துக்காக பண்ணா அந்த சமூகம் வந்து அவனை வெளியில எடுக்க போதா? தண்டனையிலேருந்து வெளியில எடுக்க போதா? எதுக்காக பண்றான்? நாளைக்கு அவனை மாதிரியே இன்னொருத்தவன் சுர்ஜித்துங்கிற இன்னொருத்தவன் உருவாகுவான், அவனோட லைஃப் என்ன ஆகும்? அவனும் போக தான் செய்வான். இதை வந்து நம்ம தடுக்கவே முடியாது. இந்த காலத்து இளைஞர்கள் வந்து இந்த பொருளாதாரத்தை நான் இதுக்கு என்ன சொல்றதுனே தெரில. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே அவன் ஒரு கீழ் சாதி பசங்கள்லாம் படிக்கலை, பொருளாதாரம் இல்லை, இதனால இவங்கெல்லாம் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, வேற சாதியில் சமூகம் மாட்டாங்க, அதெல்லாம் இவங்களை ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்றுக்கிட்டு மேலே ஏறி வர்றாங்க. வந்துட்டு இந்த ஒரு ஐடி எம்ப்ளாயி, சக மனுஷன் ஐடி எம்ப்ளாயியில் போனோம்னா எந்தெந்த ஜாதிக்காரனும் இருப்பான், என்னென்ன நாட்டுக்காரனும் இருப்பான், சூடு வேலை இருப்பான், அவன்கிட்ட கூட அந்த ஈகோ இல்லை. ஆனால் இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே பக்கத்து ஊரில் இது இருக்குது. அப்போ இதுக்கு மேலே அவன் என்ன தான் பண்ணணும்? இதுக்கு மேலே பொருளாதார அடிப்படையில் அவன் என்ன தான் பண்ண முடியும்? எவ்வளோ தூரத்துக்கு போனாலும் பார்க்குற நேசிக்கிற ஒரு பொண்ணை காதல் பண்ணி கல்யாணம் பண்ண முடியலைன்னா எனக்கு நீ எந்த அளவுகோல் தான் வச்சிருக்க? நான் அன்பு என்னோட இயற்கையான விஷயத்த ஒரு பெண்ணு மேலே காட்டுறதுக்கு நீ என்ன அடிப்படையில் தகுதி வச்சிருக்கேன்னு தான் நம்ம இந்த சமூகத்தை தான் கேட்குறோம். சமூகத்தை கேட்குறோம். அந்த சமூகம் என்ன பதில் சொல்லுது? உன்னோட உயிர் தான் அதுக்கு பதில் அப்படின்னு இந்த சமூகம் நமக்கு சொல்லுது.
ஓகே, இதுல நிறைய பேர் வந்து இப்பெல்லாம் யாருங்க ஜாதி பாக்குறா, இப்பெல்லாம் வந்து அதெல்லாம் அங்கங்க ஒன்று ரெண்டு நடக்கும், எங்க ஊர்ல நாங்க எல்லாரும் சமத்துவமா இருக்கோம், நாங்க பெருமை பேசுறோம், நீங்களும் உங்க ஜாதி பெருமை பேசுங்க, எல்லாரும் பேசுவோம் அப்படின்ற மாதிரி.
ம் பெருமையை பேசுங்க. தமிழ் தேசியம் பேசுகிறோம், ஜாதியை விட்டுட்டு ஒழிக்கணும், ஒரு குடியில் ஒன்றிணையணும், இப்படிலாம் நம்ம பேசிட்டு அடுத்த கட்டத்துக்கு நேரக்கி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. வட மாநிலத்துல இருந்து இளைஞர்கள் வளராங்க, நம்மளோட உரிமையை பறிக்க போகிறாங்க, இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம இதுலேருந்தே இன்னும் வெளியில வரல. இந்த ஒரு சாதாரண அந்த ஜாதிங்கிற சாக்கடையிலேருந்து இன்னும் வெளியில வரல. என்னைக்கு நம்ம வந்து நம்ம உரிமையை வாங்குறது?
அப்போ அதுதான் நான் கேட்கிறேன். அப்போ தமிழ் தேசியம் வந்து எந்த இடத்துல தீவிரமா வேலை செய்யணும்?
கண்டிப்பா ஜாதி ஒழிப்பு தான்.
அப்போ நம்ம இப்போ வந்து இதை விட்டுட்டு வந்து இப்போ சீமான் அவர்களே சொல்றேனே, இப்போ கல் இறக்குறது, இதை விட்டுட்டு நம்ம வந்து ஆடு மாடு மேய்க்கிறது, இது முக்கியம் இல்லைல்ல.
ம் ம் ம்
அப்போ வந்து விடுதலை சிறுத்தைகள் அவங்க மேல வைக்கக்கூடிய விமர்சனங்கள் வந்து அது அவங்களுடைய எப்படி சொல்றது, ஒரு இந்த மாதிரி ஒரு பெரிய சக்தியை ஒரு பெரிய படையை வந்து விரயம் பண்றாரே சீமான்ங்கிற ஒரு அக்கறையில இருந்து வர்றதை தானே பார்க்கணும் நீங்க.
ஐடி ஊழியராக படிக்க போறவனை வந்து நம்ம ஆடு மாடு மேய்க்க கூப்பிடலையே.
இல்ல நான் அப்படி சொல்ல, இப்ப நம்ம பேச வேண்டிய பிரச்சனை, இப்ப நம்ம போட வேண்டிய மாநாடு, இப்ப நம்ம வந்து மக்களை ஒருங்கிணைக்க வேண்டியது எந்த அடிப்படையில அப்படிங்கிறப்போ படிநிலை மாறுதுல, அதுவும் வேணும் தான், இல்லைன்னு சொல்ல.
இந்த பிரச்சனை
ஆனா அது இப்ப முக்கியம் இல்லைல்ல, புரியுதுல உங்களுக்கு?
இப்பங்கிற அப்படி பார்த்தா நீங்க இந்த கேள்வியை 10 வருஷத்துக்கு முன்னாடியே இளவரசன்ல கேட்டிருக்கணும்ல. இளவரசன்ல இருந்தே இந்த பிரச்சனை தொடர்ந்துட்டு தானே இருக்கு. அந்த 10 வருஷமும் தமிழ் தேசியம் இயங்கிக்கிட்டு தானே இருக்கு. ஏதோ ஒரு புள்ளியில தமிழ் தேசியம் வெற்றி அடைஞ்சிக்கிட்டே தானே இருக்கு. அடுத்தடுத்த இதுல வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே தானே இருக்கு. தமிழ் தேசியம்ங்கிற ஒற்றை புள்ளியில எல்லா ஜாதிகளும் எல்லா குடிகளும் ஒன்றிணையணும் தான் அவரோட சொல்யூஷனா இருக்கு. சரியா? இவங்களோட ஒரு சொல்யூஷன் ஒன்றா இருக்கு அப்படின்னா இவரோட சொல்யூஷன் இதா இருக்கு. இவங்களும் அதே அந்த 10 வருஷத்துல தானே டிராவல் பண்ணி வந்திருக்காங்க.
எத்தனை மாநாடுகள் நீங்க வந்து ஜாதி பத்தி அது இல்லை நம்ம எல்லாரும் ஒண்ணுங்கிற அவேர்னஸ்க்காக எத்தனை மாநாடு போட்டீங்க?
அந்தந்த குடி, நம்ம ஜாதிங்கிறத தமிழ் தேசியம் என்ன பேசுனா குடி தான். அந்தந்த குடிகளுக்கான ஒற்றுமையும் சமூக நீதியும்.
நீங்க என்ன சொல்லி தரீங்கன்னா நீங்களும் உயர்ந்தவங்க தான், நீங்களும் வந்து பெருமை வாய்ந்தவங்க தான்ன்றது தானே சொல்லி தரீங்க.
யாரும் யாருக்கும் கீழே இல்லை, யாருக்கும் யாருக்கும் கீழே இல்லை, யாரும் யாருக்கும் மேலே இல்லை.
அதை சொல்லி தரல. இப்ப நீங்க வந்து போடக்கூடிய மாநாடு, நீங்க போடக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பெருமைவாதத்தை பேசக்கூடிய ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன்.
ஜாதியை பெருமையாக தான் தமிழ் தேசியம் என்னைக்குமே பேசுனதே கிடையாது.
இல்ல அதான் நீங்க சொல்லுங்க, ஜாதி ஒழிப்பு மாநாடு, நீங்க ஜாதி ஒழிப்பு மாநாடு போட்டது ஒண்ணு சொல்லுங்க.
அந்தந்த ஜாதியில எல்லாரும் இது ஜாதி ஒற்றுமை மாநாடுங்கிறது அந்த தமிழ் தேசியத்துக்கு அவசியமே இல்லை. அதான் சொல்றேன், குடிகள் மாநாடு. இப்போ குடிகள் நடந்திருக்குல்ல, குடிகள் ஒற்றுமையை பற்றி தமிழ் தேசியத்தில் சீமான் எவ்வளவோ பேசியிருக்காரு. குடிகள் ஒற்றுமையை பற்றி நீ ஒரு காலத்தில் நான் மட்டும்தான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த ஒரு சமூகத்தில் நானும் ஆண்ட பரம்பரை தாங்கிற ஒரு வரலாறு எங்கிட்ட இருந்து வந்துச்சு? நானும் பாண்டியன் தான் அப்படிங்கிற ஒரு வரலாறு எங்கிட்ட இருந்து வந்துச்சு? அப்போ நீ ஒரு காலத்தில் ஆண்ட பரம்பரை தான், நீ ஒரு ஆண்ட பரம்பரை தான், எல்லாருமே ஆண்ட பரம்பரை தானே, யாரும் உனக்கு கீழே இல்லைங்கிறத தமிழ் தேசியம் தானே பேசுச்சு.
ஆண்ட பரம்பரைங்கிறது வந்து பேசணுமா, இல்ல நம்மளாம் மனுஷங்கடா, நம்மளாம் ஈக்குவலா இருக்கணும்ன்றத பேசணுமா?
ஆண்ட பரம்பரைங்கிறது தான் அதை வச்சு அவன் ஒரு ஸ்ட்ராட்டஜி கொண்டு வந்தால, நான் தான் ஆண்ட பரம்பரை, எனக்கு கீழே தான் இருக்கணும்னா, நீ என்னடா ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? இவனும் ஆண்ட பரம்பரை தான், எல்லாரும் ஆண்ட பரம்பரை தான், அது நமக்கு தேவையில்லை. எல்லாரும் அந்தந்த சமூகத்தில் அவன் அவனுக்கான தேவைகளை உரிமைகளை அடைஞ்சுக்கிட்டு ஒற்றுமையாக வாழுங்கிறதான் குடிகள் ஒற்றுமை. அதுதான் தமிழ் தேசியம் பேசுது.